அனைவருக்கும் வணக்கம். பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி ஜோதிடர் தனக்கோடி. இப்போது அனைவரும் சனி பெயர்ச்சி பற்றி அதிகமாக ட்ரெண்டிங் யூடியூப் சேனலில் மெசேஜ் போட்டு கொண்டிருக்கிறார்கள். இதில் நான் ஒன்று என் கருத்தை சொல்ல விரும்புகிறேன். என்னவென்றால், ஏழரை சனியே கண்டு பயப்படும் நீங்கள், இது ஏழரை வருடத்திற்கு மட்டுமே இருப்பது. 19 வருடத்திற்கு வரும் சனி திசையை பற்றி எவ்வளவு பயப்பட வேண்டும்? இது தேவையா? 19 வருடத்திற்கு வரும் சனி திசை என்பது உங்களுக்கு 19 வருடமும் தீமையே செய்யுமா என்றால் இல்லை. இந்த 19 வருட சனி திசையில் 9 புத்திகள் வரும். இந்த 9 புத்திகளில் அவருக்கு நட்பான கிரகங்கள் யார் யாரோ அந்த காலங்களில் ஜாதகருக்கு நன்மையே நடக்கும். இதை நீங்கள் கவனிக்க வேண்டும். மேலும் சனி பகவானுக்கு தீமை செய்யக்கூடிய கிரகமாக புத்தியாகவே இருந்தாலும் அந்த நேரத்தில் தீமை செய்யுமா என்றால், இந்த சனி பகவானுக்கு எதிரடை நட்சத்திரத்தில் அந்த புத்தி நின்றுவிட்டால், அதாவது சனி திசைக்கு சூரிய புத்தி தீமை செய்யும் என்பார்கள். காரணம், சூரியன் என்பது ஒளி மிகுந்த இடம், சனி பகவான் இருக்கும் இடம் இருள் நிறைந்த இடம். ஆகவே ஒன்றுக்கொன்று மோதிக்கொள்ளும். ஆகவே இந்த சனி திசையில் சூரிய புத்தி கஷ்டம் கொடுக்கும் என்று சொல்வார்கள். அதே போல சனி திசையில் செவ்வாய் புத்தியும் கஷ்டம் கொடுக்கும் என்று சொல்வார்கள்.
இது உண்மைதான். ஆனால் இதில் ஒரு சூட்சமத்தை நீங்கள் பார்க்க வேண்டும், கவனிக்க வேண்டும். இந்த சனி பகவானுக்கு எதிரிடை நட்சத்திரத்தில் சூரியன் நின்று விட்டால் தீமை நடக்காது. அதே போல சனி பகவானுக்கு எதிரடை நட்சத்திரத்தில் செவ்வாய் நின்று விட்டாலும் தீமை நடக்காது. ஒரு சில ஜோதிட அதிசூட்சமங்களையும் கவனிக்க வேண்டும். அப்போதுதான் ஒரு ஜாதகர் பயப்படாமல் இருக்க முடியும். நான் எல்லோருக்கும் சொல்லுவது என்னவென்றால், கஷ்டம் வந்துவிட்டது என்பதற்காக மாதா மாதம் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு ஜோதிடராக சென்று பார்க்காதீர்கள். எங்கு சென்றாலும் எல்லோரும் ஒரே மாதிரி பலன்கள் தான் சொல்வார்கள். ஆகவே ஒவ்வொரு குரு பெயர்ச்சி முடிந்த பிறகும் உங்கள் ஜாதகத்தை ஒவ்வொரு வருடமும் உங்களுக்கு பிடித்த ஜோதிடரிடம் என்ன நடக்கும் என்பதை தெரிந்து கொள்வதுதான் நலம். இந்த எதிரடை நட்சத்திரம் என்பது ஜோதிடத்தின் அதிசூட்சமம். அது அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, சனி திசையே நடந்தாலும் சரி, எந்தெந்த நட்சத்திரங்கள் சனி பகவானுக்கு எதிரடையில் வந்து அந்த கிரகம் அமர்ந்து திசை நடத்துகிறதோ புத்தி நடத்துகிறதோ அதில் வித்தியாசத்தை காண முடியும். ஆகவே எதற்கும் பயப்பட்டு பிரயோஜனமில்லை. சனி பகவானுக்கு பிடித்தது போல் கஷ்டத்தை நீங்கள் வரவழைத்துக் கொள்ளுங்கள். வரவழைத்துக் கொள்ளுங்கள் என்றால் கையில் இருக்கிற காசையெல்லாம் செலவு பண்ணிட்டு கஷ்டத்தை வரவழைக்கிறது இல்லை. உடல் உழைப்பை அதிகப்படுத்துங்கள். 8 மணி நேரம் வேலை செய்பவர்கள் 16 மணி நேரம் வேலை செய்யுங்கள். அப்போ கஷ்டம் வந்தாச்சு. அதே போல அதனால் வருமானமும் பெருகியாச்சு. எப்பவுமே சுறுசுறுப்பாக இருக்கவங்களுக்கு சனி பகவான் நன்மையே செய்வார் என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். பள்ளிப்பாளையம் தனக்கோடி. எனது ஃபோன் நம்பர் 9364 11 12 94 மற்றும் 9364111294 ஆங்கிலத்தில். வாழ்க வளமுடன்.